இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ நல்ல ஒரு தரமான வீடியோ. அதாவது கார்டனிங்க்கு விதைகள் எப்படி வந்து கார்டனிங்கில் போடணும், கார்டனிங்க்கு தேவையான டிப்ஸு தான் நான் கொடுக்குறேன் இந்த வீடியோவில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நோட் பண்ணி செய்யும்போது உங்களுக்கு போடுற விதைகள் நல்லாவே முளைக்கும். அதுக்கு முன்னாடி தாமரை வந்துட்டு நம்ம கொஞ்சம் விதைகள் கலெக்ட் பண்ணி வந்தால் நம்மளுடைய சொந்த ஊருக்கு போயிருந்தோம் குளத்துல, சரிங்களா, நம்ம ஹஸ்பண்டுடைய ஊர். ஸோ எங்கள் ஊருக்கு போயிருக்கும் போது நான் எடுத்துகிட்டு வந்த அந்த seeds குளத்துல எனக்கு அதை எப்படி வந்து க்ரோ பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா இல்லை. பட் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தேன். ஸோ அதை வந்து ரெண்டாக ஓப்பன் பண்ணி தான் போடுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சில விதைகள் வந்து நல்லா ரெண்டாக உடஞ்சி போச்சு. ஒரு மூணு விதைகள் வந்து கரெக்டாக ஈவனாக வந்து ஒரே தட்டில் வந்து கேப் விலகிருச்சு. ஸோ அதை தண்ணியில் நான் போட்டுட்ருந்தேன். போட்டு ஒரு ஏழு ஃபைவ் டு ஏழு நாட்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இது அந்த அதனுடைய லீவ்ஸ் வந்து வெளியில் வர ஆரம்பித்தது. அது நல்லாவே வளர்ந்தது. அதனால் அந்த டப்பாலேருந்து வேறு டப்பாவுக்கு மாற்றுவேன்னு சொல்லிட்டு அதை விட ஒரு பெரிய குட்டி பெரிய டப்புல வந்து பக்கெட்டில் நான் வந்து கொஞ்சம் அடியில் தோட்டத்து மண், அந்த களிமண் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுவும் கொஞ்சம் குட்டி குட்டி கல்லையும் போட்டுட்டு அதை அப்படி எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ அதனுடைய வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம நிறைய விதைகள், அப்புறம் கட்டிங்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி விதையங் விதைகள்லாம் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தான் அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஏதோ ஒரு கமெண்ட்டை கண்டிப்பாக பண்ணணும். அதை மாதிரி கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் போட்டுருங்க. ஸோ இதை மாதிரிலாம் கரெக்டாக நீங்கள் தொடர்ந்து பண்ணுறீங்கன்னு நான் அதை வச்சு தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன். ஸோ உங்களுக்கு அப்போ வந்து உங்களுக்கு தேவையானதை நம்ம கார்டனில் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இப்போ வாங்க விதைகள் எப்படி வந்து நேர்த்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே இதை பற்றின ஒரு வீடியோ நான் கொடுத்துருப்பேன். அது வந்து நிறைய ஒரு அஞ்சு விஷயங்களை வச்சு நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ண பண்ணியிருப்போம். ஸோ ஏன் விதை நேர்த்தி பண்ணுறோம், இப்படி பண்ணும்போது நமக்கு எப்படி அதனுடைய முளைப்புத்திறன் இருக்கும், அதனுடைய result ஃபைனலாக முளைச்சதுக்கப்புறம் மட்டுமா, அதுக்கப்புறம் என்ன இருக்கும்னு நீங்கள் எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம். ஸோ விதைகள் இப்படிப்பட்ட விதை நேர்த்தி பண்ணி போடும்போது நல்லா முளைக்கும். முளைச்சதுக்கப்புறம் நமக்கு அதில் வர்ற ஈல்டு நல்லா ஹெல்த் நிறையவே இருக்கும். ஹார்வெஸ்ட்டு வந்து நிறைய இருக்கும். ஸோ டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். தரமான காய்களாக நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நான் வந்து வீட்டில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால், மாட்டினுடைய பால், அதாவது பசும்பால் வில்லேஜில் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ எங்கள் ஏரியாவில் நாங்கள் வாங்குகிற பால் வந்து தண்ணி கலக்காமல் தான் கொடுப்பாங்க, கேடிஎம்மாக தான் இருக்கும். தம்பிக்காக தான் நான் வாங்குவேன். நைட்டு கண்டிப்பாக பால் கொடுத்து தான் வந்து குடி தூங்க வைப்பேன். ஸோ அப்படி வாங்குகிற பாலில் நம்ம எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு ட்ரை பண்ணி நல்லா result வந்தனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். வித் ப்ரூஃபோட result நல்லாயிருக்கும். ஃபைனல் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதில் வந்து பாகல், அப்புறம் வந்து இறகு அவரை, அப்புறம் காஸ்மோஸ், அப்புறம் வந்து இது பெரிய நீல தட்டாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, பொரியல் தட்டாங்கா. ஸோ அந்த காராமணியில் நீட்டு, இதை மாதிரி நிறையா பேர் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேன். அப்புறம் இன்னொன்று வந்து மீன் அமிலம். மீன் அமிலம் இது கிட்டத்தட்ட எனக்கு ஃபோரு ஃபோர் இயர்ஸாக இருக்குது. நான் வந்து மெட்ராஸில் இருக்கும்போதே இதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டில் வந்து கொஞ்சம் அதே மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ அது மாதிரி ஒன் பை ஒன்னாக எனக்கு அந்த மீனோட வேஸ்ட் இருக்கும்போதெல்லாம் நான் ரெடி பண்ணி எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிப்பேன். ஸோ நம்மளுடைய கார்டனில் எப்பயுமே நம்ம வந்து இது வச்சுட்டு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். தண்ணியில் கலந்து கீழே விடலாம். அந்த மாதிரி செடிகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ நல்ல தளிர் பூக்கள் இருக்கும். அதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து விதை நேர்த்தி பண்ண போகிறோம். அதில் ஒரு கொஞ்சம் விதைகள் கத்திரி ரகங்கள் கொஞ்சம் எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் கத்திரி ரகங்கள், அதில் வந்து செடி மச்சை, அந்த மாதிரி ஒரு சில விதைகள் வந்து நான் தேர்வு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த விதைகளை வந்து ஒரு பெரிய க்ரோ பேக்கில் நான் போட்டு கொஞ்சம் அதில் தொட்டியில் கொஞ்சம், அதாவது ரேர் வெரைட்டி வெங்கேரியும் அந்த பரோல் வெரைட்டி டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த சீட்ஸ். ஸோ அது வந்து ஒரு அஞ்சு ஆறு விதைகள் தான் இருந்துச்சு ஒரு குட்டி பழத்துலேருந்து. அதில் வந்து நம்ம வந்து அந்த விதையை கரெக்டாக முளைக்க வைக்கணும். ப்ராப்பராக அதுலேருந்து நல்லபடியாக நம்ம செடி உண்டாக்கணும் இல்லையா. அதனால் நான் இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி அதுக்கு ஒரு குட்டி டப்புலையும் அதையும் மீதி வந்து பெரிய ஒரு அந்த கீரை விதைக்கிற பேக்லேயும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரெண்டாவது வந்து சீட்லிங் ட்ரை ட்ரை பண்ணுறவங்க நல்லா உங்களால் அதில் வந்து வளர்க்க முடியும்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதுலேயும் ஒரு சில விதைகள் போட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். பட் வந்து அது காற்று அடிக்கிறனால சேக்காயிடுது. அது கொஞ்சோண்டு சின்ன குழி இருக்கனால வந்து அதுக்குடைய வேர் அதுக்கப்புறம் இறங்க மாட்டேங்குது. ஸோ அதுலேயே காஞ்சு சாஞ்சிடுது, அந்த மாதிரி இருக்குது. என்னுடைய அனுபவம் சீட்லிங் ட்ரே வந்து ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு. ஸோ அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற ட்ரே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா குட்டி குட்டியாக நீங்கள் வந்து டம்ளர் இருக்குது பாருங்கள், பிளாஸ்டிக், அதெல்லாம் வாங்கி நீங்கள் டீ கப் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதில் வந்து வேர் நல்லா விட்டு ஃப்ரீயாக வரும். செடியும் நல்லா நாற்று பெருசாக வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். சீட்லிங் ட்ரேனா அது முளைக்குது, பட் வந்து அதுலேயே நிறைய மைனஸ் வந்து இருக்குது. அதுக்கு நான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். அந்த ஃபோட்டோவை வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். நிறைய காஞ்சு போச்சு, நல்லா வந்துச்சு. அப்புறம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து அடுத்து க்ரோ பேக்கில் நான் வந்து இந்த விதைகளை எடுத்து போட்டது. எப்படி விதைகள் நம்ம வச்சுருக்கோம் போடணும்னு பார்ப்போம். ஓவர் நைட்டு இது மாதிரி மீன் அமிலம் பால் எடுத்து ஊற வச்சுருங்க. பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன் நான். உங்களுக்கு பச்சை பாலாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து லைட்டாக கொஞ்சம் ஈரம் இருந்துச்சுன்னா வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. காற்றுக்கும் அந்த வெயிலுக்கும் நல்லா காஞ்சிடும். அந்த ஈரம்லாம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து, இதுதான் முக்கியம், பழைய மண் கலவை. பழைய மண் கலவை நீங்கள் ஆல்ரெடி க்ரோ பேக்கில் ஒரு ஒன் வீக் முன்னாடி, ஒரு டென் டேஸ் முன்னாடி ரெடி பண்ணியிருக்கணும். ஸோ அதை மாதிரி ரெடி பண்ண மண் கலவையில் எடுத்து நீங்கள் வந்து இந்த விதைகளை போட்டு பாருங்கள். எல்லாம் முளைச்சி சூப்பராக வரும். இன்னுமே இது வந்து முளைச்சி வந்து ஏழாவது நாள், அஞ்சாவது நாள் வந்து எப்படி இருந்துச்சுன்னு அதையுமே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சொல்கிற எல்லா விஷயங்களையும் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி அதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கார்டனிங்கில் நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
ஸோ இது ஒன் வீக் முன்னாடி ரெடி பண்ண மண் கலவை. கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதையும் வந்து அது கரெக்டாக ஈவன் பண்ணலை, விதைகளை போட்டுட்டு அப்புறம் தான் யோசித்தேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ஈவன் பண்ணாட்டி என்னன்னு சொல்லிட்டு மறுபடியும் மேலே கொஞ்சம் கோகோ பீட்டை வந்து தூவிட்டேன். இதுதான் அந்த ஓவர் நைட்டு வச்சுட்டு அடுத்து வெயிலில் காய வச்சு விதைகளை எடுத்துக்கணும். இதுதான் அதனுடைய மெயின் விஷயம். இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மீன் அமிலம் ஈஸியாக வந்து செய்யலாம். கொஞ்சம் மீனோட வேஸ்ட்டு கரெக்டாக வேஸ்ட்டு எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற வேஸ்ட்டு கேற்ற அதே ஈவனாக வந்து நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. ஈவனாக வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இது மூணு ஈவனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து மீன் அமிலம் நல்ல ஒரு சூப்பரான செடிகளுக்கு பூஸ்டர் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து செடிகள் மேலேயும் கொடுக்கலாம். இந்த மாதிரி விதை நேர்த்தி பண்ணலாம். செடிகளுக்கு அடியில் வேர்லேயும் தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கார்டனில் எல்லா செடிகளும் நல்லா காய்க்கும், பூக்கும். ஸோ இது மாதிரி இந்த விஷயங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ என்னுடைய அனுபவம் இதை மாதிரி நான் வந்து ஃபைனலாக மேலே வந்து கோகோ பீட்டை தூவிக்கிட்டேன். ஸோ வந்து இதை தண்ணி நம்ம வந்து பார்த்துட்டு ட்ரை ஆகிற மாதிரி இருந்தால் தண்ணி வந்து தெளிக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு வாட்டர் கேனை எடுத்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டு மூடியில் டப்பாவில் தண்ணி அடைச்சி அதை லைட்டாக அந்த ஸ்ப்ரே மாதிரி அமுக்குனிங்கன்னா குட்டி குட்டியாக அந்த ஹோல்ஸ் வழியாக இறங்கும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வேர் வந் அதாவது விதைகள் வந்து மூவ் ஆகாது, அப்புறம் மேலே வந்துடாது. ஸோ அதை மாதிரி நீங்கள் பண்ணணும். இதை மாதிரி நான் அதனுடைய டெக்னிக் தெரிஞ்சால் கையில் எடுத்து நீங்கள் வந்து ஓவர் கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் விதைகளை நான் வந்து அந்த குட்டியாக ரெண்டு சின்ன டப்பில் வச்சு வச்சுருக்கேன். இதை மாதிரி கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். ஸோ இது பெரிய க்ரோ பேக்கில் பார்த்திங்கன்னா நல்லாவே முளைச்சிருச்சு. இன்னும் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பதினஞ்சு நாள் வரைக்கும்னா ஒரு சில விதைகள் வந்து முளைக்காமல் இருக்கும். அப்புறம் தான் முளைக்கும், அதனுடைய அந்த டைமிங் வரணும். ஸோ இந்த
ஸோ இதெல்லாம் கரெக்டாக ட்ரை பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்லா வந்து செடிகள் வந்து கார்டனிங்கில் செம்மையாக வளர்க்க முடியும். ஸோ நான் சொன்ன
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு பயன்படாட்டியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.